மக்கா, அதே இடம், அதே நேரம், வேற ஒரு கதை. நடுங்காமல் ஆடுற என் அரசியல் சதை. மக்களாட்சின்னா என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் மக்களாகிய மக்கள் வாக்களிப்பார்கள். வாய்ப்புள்ளவர்கள், வசதி உள்ளவர்கள் வாரி சுருட்டி கொண்டு செல்வார்கள் இல்லையா? அதுதான் நமக்கு தெரிஞ்ச மக்களாட்சி. இன்றைக்கி நடைமுறையில் இருக்கிற மக்களாட்சி. நம்ம ஒரு அஞ்சாறு பேரை தேர்ந்தெடுத்து அனுப்புவோம். அவங்க போய் அவங்க அறிவியலுக்கும் அரசியலுக்கும் ஆசைகளுக்கும் ஏற்றது மாதிரி சட்டம் எழுதி வச்சுப்பாங்க. நம்மளெல்லாம் உழைச்சி வரி கட்டுவோம். அரசாங்க இயந்திரம் உருளும். அதில் அவங்கெல்லாம் வசதியாக பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக நம்ம உழைச்சி உழைச்சி வரி கட்டிக்கிட்டே இருக்கணும். அதுதான் இன்றைக்கி இருக்கிற மக்களாட்சி. அது தவிர ஒரு 100% மக்களாட்சி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை இன்றைய 21வது நூற்றாண்டின் அடிப்படையில் சாதிச்சு காட்டிடலாம். எப்படி சாதிக்கலாம்னா, வாக்காளர் அட்டை இருக்குல்ல, அதுக்கு பதிலாக ஒரு ஒரு வாக்காளனுக்கும் அரசு ஒரு எந்திரம் கொடுக்கும். இந்த கையில் வச்சு பேசுகிறோம்ல தொலைபேசிகள், அந்த மாதிரி. அது மூலமாக ஒரு ஒரு குடிமகனும் வாக்காளனும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விஷயத்துக்கும் வாக்களிப்பான். அந்த மாதிரி அந்த அரசாங்கத்தில் இருக்கிற முடிவுகள் எல்லாமே மக்களால் நேரடியாக எடுக்கப்படும். என்னென்ன முடிவுகள் எடுக்கணும் அப்படின்றத நிர்ணயிக்கிறது தேர்ந்தெடுக்கப்பட்ட குழு. அது ஒரு அறிவியல் வாதம் பேசுகிற குழுவாக இருக்கும், அரசியல் பேசுகிற குழுவாக இருக்கக்கூடாது. அந்த வகையில் செய்யணும்னா வெளிப்படைத்தன்மையும் சேர்த்து வைக்கணும். அதையும் மக்களாட்சியை எண்ணியல்படுத்துறது மூலமாக செஞ்சு காட்டிடலாம். அப்படி செஞ்சு காட்டிட்டா அதுதான் ஒரு 100% மக்களாட்சி. செய்யலாமா? வரியா?